சங்கராமிருதம் 1151 விருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம். லோக சங்கரம் திருநெல்வேலியிலிருந்து காஞ்சி ஸ்ரீ மடத்திற்கு அவர்கள் வந்திருந்தனர். அந்த பையனுக்கு 35 வயதிருக்கும். தன் மனைவி பெண் குழந்தையோடு முறையிட்டான். தாங்க முடியாத தலைவலியால் பல நாட்கள் கஷ்டப்படுவதாகவும், பண்ணாத வைத்தியமில்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயிலில்லை என்றார்கள். தாங்கள் சார்ந்திருந்த ஒரு மடத்தின் ஆச்சாரியரையும் தரிசித்துவிட்டு பலனில்லை என்று கடைசியாக யாரோ சொல்லி ஸ்ரீ மகா பெரியாளெனும் வைத்தீஸ்வரரிடம் வந்து நின்றனர். ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க நின்றபோதே வலி தாங்காமல் அவஸ்த. பெண் குழந்தை பெண்டாட்டின்னு ஆயிடுத்து, என் பிள்ளை இப்படி வலி தாங்காம அவஸ்த படறானேன்னு இருக்கு. ஸ்ரீ பெரியவாதான் காப்பாத்தணும் என்று பையனின் பெற்றவர்கள் கதறினர். பையனுக்கு அச்சமயம் பார்த்து உயிர் போகிற தலைவலி, ஒன்றும் பேச முடியாத நிலை. ஸ்ரீ பெரியவாளின் சன்னதியே எந்த பெரிய நோய்க்கும் வைத்தியம்தான். ஆனால் அப்படியெல்லாம் சித்து விளையாடல் பெரியவா புரிவதில்லை. இயல்பாகவே நடப்பது போல் அதிசயங்கள் நடந்தேறும். ஒரு கைங்கரியம் செய்பவரை ஸ்ரீ பெரியவா கூப்பிட்டார். அந்த ராமாமூர்த்தி டாக்டர் என்னை தரிசனம் செய்ய வர்றதே இல்லை, என்ன காரணம்னு தெரியலே. நீ இவரை கூட்டிண்டு போய் அவரோட ஆஸ்பத்திரியிலே உக்கார வச்சுட்டு உடனே வந்துடு என்று உத்தரவிட்டார். வந்தவர்களுக்கு புதிராக இருந்தது. அவர்களும் அப்படியே நர்சிங் ஹோம் சென்றபோது எப்போதும் போல் கூட்டமில்லாமல் இருந்தது. இந்த பையன் மட்டும்தான். இவரை உட்கார வைத்துவிட்டு ஸ்ரீ பெரியவா சொன்னது போல் டாக்டரிடம் எதுவும் சொல்லாமல் அந்த கைங்கரிய அன்பர் திரும்பிவிட்டார். உட்கார்ந்திருந்த பையன் தலைவலியால் துடித்து கதற அறையிலிருந்து வெளியே வந்த டாக்டர் உடனே என்ன ஏது என்று கேட்காமல் தலைவலிக்கான பரிசோதனை செய்து முதலுதவிக்கு பின் உடனே சிகிச்சை செய்தார். ஒரு அறுவை சிகிச்சையே செய்ய வேண்டிய நிலையில் இருந்தது. என்ன இது அதிசயம்! ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்தா இவர் உயிருக்கே ஆபத்தாச்சே. இவர் சரியான சமயத்திலே வந்ததினாலே பிழைச்சிட்டார் என்று டாக்டருக்கே பெரிய ஆச்சரியம். பின்புதான் அவரை ஸ்ரீ பெரியவாதான் அனுப்பியுள்ளார் என்பதை அதற்கு பின் குடும்பத்தினர் சொல்ல கேட்டு டாக்டருக்கு பேரானந்தம். தான் தரிசிக்க இயலாத நிலையில் தனக்கும் அனுகிரகம் செய்து அதே சமயம் சில நிமிடம் தாமதமானாலும் உயிருக்கே ஆபத்தென்ற நிலையிலிருந்தவரை இயல்பாக காப்பாற்றுவது போல் அல்லவா ஸ்ரீ பெரியவா நாடகமாடியுள்ளார் என்று அவர் பூர்ணமாக உணர்ந்தார். ஒரு வாரம் சென்றது.
தலைவலிக்காரர் சுகமடைந்து விட்டார். அந்த குடும்பம் தரிசித்து ஸ்ரீ பெரியவாளை வணங்கி தங்கள் நன்றியினைச் சொல்ல சன்னதி முன் நின்றபோது வெகு தூரத்தில் யாருக்கும் தெரியக்கூடாதென்று டாக்டர் ராமமூர்த்தியும் ஸ்ரீ பெரியவாளை அங்கிருந்தே தரிசித்து நின்றார். அதோ அங்கே யாரு நிக்கறா பாரு, ராம்மூர்த்தி டாக்டர் தானே என்று ஸ்ரீ பெரியவா அங்கிருந்தவர்களைக் கேட்டபோது அந்த தயாபரரின் திருவிளையாடல் அனைவருக்கும் புரிந்தது. இப்பேற்பட்ட தெய்வத்திடம் சரணடைந்து வாழ்வில் எல்லா நன்மைகளையும் பெற்று சர்வ மங்களங்களுடனும் ஐஸ்வர்யங்களுடனும் பக்தி கொண்டாடி வாழ்வோமாக. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வஹம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.